இன்னொரு பிரச்சனை பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நடக்கக்கூடிய சம்பவங்கள், சாதிய அடக்குமுறை சம்பவங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு அது குறைஞ்சிருக்கிறானாக்கா, தோழர் சொன்ன போல அது அரசியல் படுத்தப்படுதல் அப்படின்றது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து நடந்த பிறகு அதுக்காக குரல் கொடுத்தல், அவர்களை பாதுகாத்தல், அதுக்கான நீதியை பெற்றுத் தருதல் அப்படின்றது ரெண்டாவது பக்கம் நடந்துகிட்டே இருக்குது. ஒரு பக்கம் பொலிட்டிசைஸ் பண்ணிட்டே இருக்கிறாரு மற்ற சமூகத்தினர், சமூக இளைஞர்களாக இருந்தாலும் கூட. அப்போ அது ஒரு பக்கம் வந்து குறைஞ்சிட்டே இருக்குது வாய்ப்பு. இன்னொரு பக்கம் வந்து இங்கே பிரச்சனை நடக்கும்போது பாதிப்பு ஏற்படும் போது அந்த பாதிப்பின் பக்கம் நிற்கிறார். அதை எப்படி பார்க்கறனாக்கா, அது ஒரு நபராக இருந்தாலும் சரி, ஒரு சமூகமாக இருந்தாலும் சரி, ஒரு இனமாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையில எனக்காக ஒருவன் இருக்கான், எனக்காக ஒருத்தன் இருக்கானாக்கா அங்கே வந்து திருமணம் வந்து இருக்கிறார். இது வந்து ஒரு எமோஷனலான விஷயமா நான் பார்க்குறேன் பர்சனலாக. இப்போ அந்த கவின் விஷயத்துல அவங்க அப்பா சொன்னது பார்த்தீங்கன்னாக்கா, அதில் எந்த தோரணையுமே இல்லை. நான் பார்த்தேன் அந்த வீடியோவை, அதுல ரொம்ப இன்னோசென்ட்டாக அவர் சொல்றாரு, ஏன்னா திருமணம் வருவாப்புல நாடாளுமன்றத்தில் என் பிரச்சனை வந்து ஒழிக்கும் அப்படின்னு சொல்லி. அவர் பெரிய வந்து தோரணை கிடையாது, பெரிய உரைநடையில பேசல, அவரு ரொம்ப யதார்த்தமா பேசுறாரு. அவர் சொன்னது போல அங்கே ஒலிக்குது. அதான் முக்கியமான ஒரு விஷயம்.